Heart attack எப்போ வரும்னா, ஹார்ட்டுக்கு பிளட் ஃப்ளோ ரொம்ப கம்மியானா அல்லது பிளாக் ஆனா வரும். பிளாக்கேஜ் வரதுக்கு காரணம் ஃபேட், கொலஸ்ட்ரால் இதெல்லாம் ஹார்ட் கோரோனரி ஆர்டரிஸ்ல தேங்கிடுறதுனால. ஃபேட், கொலஸ்ட்ரால் இருக்கிற டிபாசிட்ஸ ப்ளாக்ஸ்னு சொல்லுவாங்க. பிளாக் பில்ட் அப் ஆகுற ப்ராசஸ்க்கு அதெரோஸ்க்ளெரோசிஸ்னு பேரு. சில சமயம் பிளாக் உடைஞ்சு பிளட் ஃப்ளோவ பிளாக் பண்ற கிளாட் உருவாகும். பிளட் ஃப்ளோ இல்லாம ஹார்ட் மசில் டேமேஜ் ஆகலாம் அல்லது டெஸ்ட்ராய் ஆகலாம். Heart attack ஹார்ட்டுக்கு பிளட் மற்றும் ஆக்சிஜனை அனுப்புற ஆர்டரி பிளாக் ஆனா Heart attack வரும். ஃபேட், கொலஸ்ட்ரால் இருக்கிற டிபாசிட்ஸ் நாளடைவில் தேங்கி ஹார்ட்டோட ஆர்டரிஸ்ல ப்ளாக்ஸ் உருவாகும். பிளாக் உடைஞ்சா பிளட் கிளாட் உருவாகும். கிளாட் ஆர்டரிஸ பிளாக் பண்ணி ஹார்ட் அட்டாக்க கிராஸ் பண்ணும். ஹார்ட் அட்டாக்ல பிளட் ஃப்ளோ இல்லாம ஹார்ட் மசில்ல இருக்க டிஷ்யூ செத்துடும். ஹார்ட் அட்டாக்கோட சிம்டம்ஸ் வேற வேற மாதிரி இருக்கும். சில பேருக்கு மைல்டா இருக்கும். சில பேருக்கு சீவியரா இருக்கும். சில பேருக்கு எந்த சிம்டம்ஸுமே இருக்காது. பொதுவான heart attack symptoms chest pain, pressure, tightness, pain, squeezing, aching மாதிரி ஃபீல் ஆகலாம். பெயின் அல்லது discomfort shoulder, arm, back, neck, jaw, teeth அல்லது சில சமயம் அப்பர் பெல்லி வரைக்கும் பரவும். கோல்ட் ஸ்வெட், ஃபேட்டிங், ஹார்ட்பர்ன் அல்லது இண்டிஜெஷன், லைட்ஹெட்டட்னஸ் அல்லது திடீர் தலைச்சுற்றல், nausea, shortness of breath, neck, arm, பேக்ல ஷார்ப் பெயின் மாதிரி சிம்டம்ஸ் இருக்கலாம். சில சமயம் ஹார்ட் அட்டாக்கோட ஃபர்ஸ்ட் சிம்டம் திடீர்னு கார்டியாக் அரெஸ்ட் ஆகுறது. சில ஹார்ட் அட்டாக்ஸ் திடீர்னு வரும். ஆனா நிறைய பேருக்கு வார்னிங் சைன்ஸ் மற்றும் சிம்டம்ஸ் மணிநேரங்கள், நாட்கள், வாரங்கள் முன்னாடியே தெரியும். செஸ்ட் பெயின் அல்லது பிரஷர், ஆஞ்சினா தொடர்ந்து வந்துட்டு ரெஸ்ட் எடுத்தாலும் போகாம இருந்தா அது ஏர்லி வார்னிங் சைன்னா இருக்கலாம். ஆஞ்சினா வரதுக்கு காரணம் ஹார்ட்டுக்கு பிளட் ஃப்ளோ டெம்பரவரியா கம்மியாகுறதுனால. கோரோனரி ஆர்டரி டிசீஸ் தான் நிறைய ஹார்ட் அட்டாக்ஸ்க்கு காரணம். கோரோனரி ஆர்டரி டிசீஸ்ல ஹார்ட் கோரோனரி ஆர்டரிஸ்ல ஒன்னு அல்லது அதிகமா பிளாக் ஆகும். இதுக்கு காரணம் கொலஸ்ட்ரால் இருக்கிற டிபாசிட்ஸ், இத ப்ளாக்ஸ்னு சொல்லுவாங்க. ப்ளாக்ஸ் ஆர்டரிஸ நேரோ பண்ணி ஹார்ட்டுக்கு பிளட் ஃப்ளோவ கம்மி பண்ணும். பிளாக் உடைஞ்சா ஹார்ட்ல பிளட் கிளாட் உருவாகும். ஹார்ட் கோரோனரி ஆர்டரி முழுசா அல்லது பாதியா பிளாக் ஆனா Heart attack வரலாம். ஹார்ட் அட்டாக்ஸ கிளாசிஃபை பண்றதுக்கு ஒரு வழி எலக்ட்ரோ கார்டியோகிராம் இசிஜி அல்லது இகேஜி ல ஸ்பெசிபிக் சேஞ்சஸ், எஸ்டி எலிவேஷன் இருக்கான்னு பாக்குறது. அதுக்கு எமர்ஜென்சி இன்வேசிவ் ட்ரீட்மெண்ட் தேவைப்படும். உங்க டாக்டர் இசிஜி ரிசல்ட்ஸ யூஸ் பண்ணி இந்த டைப் ஹார்ட் அட்டாக்ஸ டிஸ்கிரைப் பண்ணலாம். Heart attack risk factors: age நாற்பத்தைந்து வயசுக்கு மேல இருக்க ஆண்கள், ஐம்பத்தைந்து வயசுக்கு மேல இருக்க பெண்களுக்கு Heart attack வர சான்ஸ் அதிகம். டொபாகோ யூஸ், ஸ்மோக்கிங் மற்றும் long term second hand smoke exposure. Smoke பண்ணா விட்டுடுங்க. ஹை பிளட் பிரஷர் நாளடைவில் ஹை பிளட் பிரஷர் ஹார்ட்டுக்கு பிளட் கொண்டு போற ஆர்டரிஸ டேமேஜ் பண்ணும். ஒபிசிட்டி, ஹை கொலஸ்ட்ரால், டயாபடீஸ் கூட ஹை பிளட் பிரஷர் இருந்தா ரிஸ்க் இன்னும் அதிகம்.
ஹை கொலஸ்ட்ரால் அல்லது triglycerides, high level L D L cholesterol, bad cholesterol ஆர்டரிஸ நேரோ பண்ணும். High level triglycerides heart attack risk அதிகரிக்கும். H D L cholesterol, good cholesterol, standard ரேஞ்ச்ல இருந்தா Heart attack risk கம்மியாகும். Obesity obesity high blood pressure, diabetes, high level triglycerides மற்றும் bad cholesterol, low level good cholesterol கூட லிங்க் ஆகி இருக்கு. டயாபடீஸ் பாடியில இன்சுலின் ப்ரொடியூஸ் ஆகலன்னா அல்லது சரியா யூஸ் பண்ண முடியலன்னா பிளட் சுகர் ஏறும். High blood sugar heart attack risk அதிகரிக்கும். மெட்டபாலிக் சிண்ட்ரோம் இது குறைஞ்சது மூணு விஷயங்களோட காம்பினேஷன்: பெரிய இடுப்பு, central obesity, high blood pressure, low good cholesterol, high triglycerides, high blood sugar. Metabolic syndrome இருந்தா ஹார்ட் டிசீஸ் வர சான்ஸ் ரெண்டு மடங்கு அதிகம். Family history of heart attacks, உங்க அண்ணன், தங்கச்சி, அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டிக்கு ஏர்லி Heart attack ஆண்களுக்கு ஐம்பத்தைந்து வயசுக்குள்ள, பெண்களுக்கு அறுபத்தைந்து வயசுக்குள்ள இருந்தா உங்களுக்கும் ரிஸ்க் அதிகம். போதுமான எக்ஸர்சைஸ் இல்ல, பிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாம இருந்தா, sedentary lifestyle, heart attack risk அதிகம். ரெகுலரா எக்ஸர்சைஸ் பண்ணா ஹார்ட் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். Unhealthy diet, sugar, animal fat, processed food, trans fat, salt நிறைய இருக்கிற டயட் Heart attack risk அதிகரிக்கும். நிறைய fruits, vegetables, fibre, healthy oil சாப்பிடுங்க. ஸ்ட்ரெஸ், எக்ஸ்ட்ரீம் ஆங்கர் மாதிரி emotional stress heart attack risk அதிகரிக்கும். Illegal drug use, cocaine, amphetamines மாதிரி ஸ்டிமுலன்ட்ஸ். இது கோரோனரி ஆர்டரி ஸ்பாசம ட்ரிக்கர் பண்ணி ஹார்ட் அட்டாக்க கிராஸ் பண்ணும். ப்ரீக்ளாம்சியா ஹிஸ்டரி, இந்த கண்டிஷன்ல பிரெக்னன்சில ஹை பிளட் பிரஷர் வரும். இது life time heart disease risk அதிகரிக்கும். Auto immune condition, rheumatoid arthritis அல்லது லூபஸ் மாதிரி கண்டிஷன் இருந்தா Heart attack risk அதிகம். பிரிவென்ஷன் Heart attack வராம தடுக்கிறதுக்கு எப்பவுமே லேட் கிடையாது, ஆல்ரெடி ஒன்னு வந்திருந்தாலும் கூட. Heart attack வராம தடுக்கிறதுக்கு சில வழிகள்: ஹெல்தி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணுங்க, ஸ்மோக் பண்ணாதீங்க. ஹார்ட் ஹெல்தி டயட் சாப்பிட்டு ஹெல்தி வெயிட் மெயின்டெயின் பண்ணுங்க. ரெகுலரா எக்ஸர்சைஸ் பண்ணுங்க, ஸ்ட்ரெஸ் மேனேஜ் பண்ணுங்க. மத்த ஹெல்த் கண்டிஷன்ஸ் மேனேஜ் பண்ணுங்க. ஹை பிளட் பிரஷர், டயாபடீஸ் மாதிரி சில கண்டிஷன்ஸ் Heart attack risk அதிகரிக்கும். உங்க டாக்டர்ட்ட எவ்ளோ அடிக்கடி செக்கப் பண்ணணும்னு கேளுங்க. மெடிசின்ஸ் சரியா எடுத்துக்கோங்க. உங்க டாக்டர் ஹார்ட் ஹெல்த் ப்ரோடக்ட் பண்ணி இம்ப்ரூவ் பண்றதுக்கு மெடிசின்ஸ் பிரிஸ்கிரைப் பண்ணலாம்.